நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மருத்துவ சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெட்ட கொழுப்பு குறைய என்ன பண்ணணும், என்ன வகையான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா மருத்துவரிடம் போகிறோம், யூஸ்வலாக கொழுப்புகளுக்காக ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க, லிபிட் ப்ரொஃபைல்னு. ஸோ அதில் நிறையா இருக்கும். அதில் வந்து LDLன்னு இருக்கும், அதாவது லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு இருக்கும். ஸோ யூஸ்வலாக இதை வந்து எப்படி ரெஃபர் பண்ணுவாங்க அப்படின்னா, கெட்ட கொழுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு. யூஸ்வலாக காமனாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா 100 வரைக்கும் இருக்கலாம். ஸோ 100க்கு மேலே மிகுந்து போகும் பொழுது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணோம் அப்படின்னா, சில பேருக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்கும், ட்ரைக்ளிசரைட்ஸ் இதெல்லாம் நார்மலாக இருக்கும். ஆனால் LDL மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆக்சுவலாக இது கெட்டதா அப்படின்னா அது கெட்டது கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் இது இருக்கிறது நமக்கு ஒரு அலார்மிங் காமிக்குது. எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ யூஸ்வலாக இன்றைக்கு சில பேர் ஒரு டெஃபினிஷன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு புதிய இது கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, உடல் பருமன் அப்படின்னா அங்கே தாபிதம், இன்ஃப்ளமேஷன். ஸோ இது மாதிரி என்னென்னா, நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கிருமி அட்டாக் பண்ணுச்சு, இல்லை ஒரு அடிபட்டது அப்படின்னா, நம்ம உடல் உறுப்புகளை வந்து தற்காத்து கொள்ள நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறத வந்து கொண்டு வரும். ஸோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா இரத்த நாளங்கள். ஸோ இரத்த நாளங்களில் விரிசல் விடும். அந்த இரத்த நாளங்கள் தசைகளால் தானே செய்யப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு காரணங்களால் விரிசல் விடும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப பிபி வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகலாம். ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் போகிறப்ப அந்த ரத்த நாளங்கள் சுருங்கி விரியுது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது அந்த தசைகள் இதாகிட்டு சின்ன சின்ன விரிசல். யூஸ்வலாக நம்ம வீட்டில எல்லாம் ஹோஸ் பைப் இருக்கும் பார்த்தீங்களா, தோட்டத்துக்கு போகக்கூடிய ரப்பர் ஹோஸ் பைப், அதில் எப்படி விரிசல் விடுமோ அதே மாதிரி விரிசல். ஸோ விரிசல் விட்ட உடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அங்கே போய் ஒரு பிளாஸ்டர் இல்லை ஏதோ ஒரு துணி போட்டு சுற்றுவோம். இப்போ அங்கே துணி போட்டு சுற்றுறது கெட்டதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. என்னன்னா அது இன்னமும் அதிகமாக லீக் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே பண்ணுறோம். ஸோ ஆனால் அதே மாதிரி நிறைய இடத்துல இப்படி ஒட்டி ஒட்டி போட்டு வச்சுருக்கோம்னா என்ன காமிக்குது அப்படின்னா, இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த டியூப் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அதே போன்று தான் நம்ம ரத்த நாளங்களில் விரிசல்கள் ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், இது ஒரு வகையான புரதம். இது எதால் வந்து இந்த இது போய் பூசுறது இருக்கும்னா, புரதம் இருக்கும், கொழுப்பு இருக்கும், கால்சியம் இருக்கும். இந்த மூன்றும் சேர்ந்த கலவை என்ன செய்யும்னா அந்த விரிசல் விட்ட இடங்கள்ல போய் பூசும். ஸோ இதுதான் நார்மலாக அங்கே நடக்கக்கூடிய இடம். அப்போ இது எந்த இடத்துல எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா, அது ரொம்ப அதிகரித்து இருக்குன்னா, அப்போ நிறைய நம்ம ரத்த நாளங்கள் தாபிதம் ஆயிருக்கு, இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். அடுத்த ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் ஏதாவது நான் கொழுப்புக்கு இன்னைக்கு தான் நிறைய மருந்துகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்டா நார்மல் ஆயிருமா டாக்டர் அப்படின்னா, ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த மருந்துகள் இன்றைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிறைய மருந்துகள் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய கொழுப்புகளை மட்டும் வெளியே தள்ளுறது. ஆனால் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல நமக்கு அது ஒரு பிளாஸ்டராக தான் வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஸோ நம்ம அதை அங்கே இருக்கிறதை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ரொம்ப டேமேஜ் இருக்கும். ஸ்ட்ரோக் மாதிரி இல்லை ஹெவி ப்ளீடிங் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கு பாதிப்புகள், இன்னும் இரத்த நாளங்கள் அதிகமாக டேமேஜ் ஆகும். ஸோ இதற்கு நம்ம மாத்திரை சாப்பிட்டு தீர்வு காண முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே என்ன ஏற்பட்டிருக்கு? இந்த இடத்தில் எல்லாம் தாபிதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த தாபிதத்தை குறைக்கக்கூடிய வகைகளில் நம்ம உணவு முறைகளும் மருந்துகளும் இருந்தது அப்படின்னா அந்த கெட்ட கொழுப்பு என்று பரவலாக எல்லாராலையும் சொல்லக்கூடிய எல்டிஎல்லும் குறையும். அதே மாதிரி என்னன்னா இன்னும் அதிகமாகாமல் பார்த்துக்கும். ஸோ அதற்குரிய உணவு முறைகள் என்னதான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டு வகையான உணவு முறைகள் அது பண்ணும். ஒன்று வந்து என்னென்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு முறைகள், மற்றொன்று என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கக்கூடிய உணவு முறைகள். சரி, அந்த உணவு முறைகள்லாம் என்ன, எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம் பூண்டு. ஸோ பூண்டு அப்படின்னோடனே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓகே பூண்டு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் குறையும் அப்படின்னு. பட் பூண்டோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, தாபிதத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரி எல்டிஎல் ஜாஸ்தியாக இருக்கவங்க பூண்டு எடுக்கலாம். ஸோ பூண்டு எடுக்கலாம் அப்படின்னோடனே எல்லாருமே என்னன்னா, பூண்டு எப்படி பண்ணுறது, பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாமா, பூண்டை எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்லாமா, பூண்டை அரைச்சி சாப்பிட்லாமா அப்படின்னு. ஸோ ஒரு லெவல் தான், ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்னா நம்ம உணவு வாய் வழியாக தான் எடுக்கிறோம். ஸோ உணவு குழாயில் இருக்க சளிச்சவ்வை சேதப்படுத்தும். அப்போ இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா பூண்டு நீராக எடுக்கணும். நிறைய பேர் பூண்டு பால் எல்லாம் எடுக்கலாமான்னு. ஸோ அதற்கு வேறு விடயம் இருக்கு. அந்த பாலில் எடுக்கும்பொழுதும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால நீங்கள் எல்டிஎல்ல குறைக்கணும்னா பூண்டு தண்ணீராக தான் எடுத்துக்கணும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம நாட்டு பூண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய பற்கள் இருக்காது, சின்ன பற்களாக தான் இருக்கும். இந்த இதை வந்து ஒரு 5 எடுத்துக்கணும். எண்ணிக்கையில் 5 எடுக்கணும், தோலோடு எடுக்கணும். பூண்டுக்கு வந்து நம்ம சமையலுக்கோ இல்லை அரைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணுறப்ப மோஸ்ட் ப்ராப்ளி அந்த தோல்களை வந்து நம்ம நீக்கக்கூடாது. ஏன்னா அதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, அதில் இருக்க அந்த சாறு அல்கலாய்டை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 5 பற்கள் பூண்டையும் தோலோட நல்லா இடிச்சுக்கணும். இடிச்சுட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். ஸோ அந்த டம்ளரில் அந்த 5 பற்கள் இடித்த பூண்டை சும்மா இடிச்சுன்னா அப்படியே ரொம்ப பயங்கரமாக க்ரஷ் பண்ணுறதுல 1 2 இடிச்சுட்டு அதில் போடணும். அதில் நல்லா 100 டிகிரிக்கு கொதிச்சு அந்த வெந்நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு வெறும் 5 சொட்டு நல்லெண்ணெய் வந்து அதில் வந்து விடணும், விட்டு மூடி வச்சிடணும். ஸோ இதை எப்போ எடுக்கணும்னா, இது வந்து நம் இரவு உணவு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இதை கொஞ்சம் போட்டு வச்சிடணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர். அடுத்து இரவு உணவு எடுத்த பிறகு ஒரு 15 நிமிடமோ 20 நிமிடம் கழித்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணீர் பார்க்கணும். கொஞ்சம் குடிக்கக்கூடிய சூட்டில் இருக்கும் பொழுது ஸோ அந்த தண்ணீரையும் குடித்து அந்த பூண்டையும் மென்று, ஃபஸ்ட்டு பூண்டை மென்று சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிக்கணும். இதனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இங்கே நல்லெண்ணெய் விடுறோம் அப்படின்னா, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலாய்டை நமக்கு வந்து உள்ளே எடுத்து கண்டக்ட் பண்ணி போகிறதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். அதனால தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய நிறைய ஆயிலில் வந்து இந்த பூண்டு ஆயிலில் மீடியம் வந்து நல்லெண்ணெயாக இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தோம் அப்படின்னா லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் நல்லா குறையும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உணவு வாழ்வியல் முறையில் என்ன சீர் பண்ணணும் அப்படின்னா, இந்த கொழுப்புன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கொழுப்பாக ஒன்றும் சாப்பிட்றது இல்லையே டாக்டர், நான் நெய் சாப்பிட்றது இல்லை, மாமிசம் சாப்பிட்றது இல்லை, அப்புறம் ஏன் எனக்கு இந்த எல்டிஎல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா, நெய் மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டா எல்டிஎல் அதிகரிக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ நம்ம உடம்புல நம்ம நிறைய மாவுச்சத்து நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு எனர்ஜி தேவைன்னா மாவுச்சத்து தான் தேவை. ஆனால் அதையும் மீறி நம்ம ஜாஸ்தியாக எடுக்கும் பொழுது அந்த மாவுச்சத்தானது நமக்கு தேவையில்லை, அதில் இருக்க எனர்ஜி நமக்கு தேவையில்லை. ரத்தத்தில் பிளட் சுகர் ஜாஸ்தியாக இருக்கு, அந்த அளவுக்கு நம்ம செல் யூஸ் பண்ணலன்னொன்னே என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சுகரெல்லாம் அப்படியே கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணி கல்லீரல்லையும் ரத்த நாளங்கள்லையும் வந்து படிந்துடும். ஸோ ரத்த நாளங்களை படியும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அது படிஞ்சு படிஞ்சு அந்த ரத்த நாளத்தோட விட்டம் வந்து குறைஞ்சு போயிடும். ஸோ விட்டம் குறையும் பொழுது ரத்தம் ஓடுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அப்போ ரத்த நாளங்கள் கொஞ்சம் விரியும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, அதிக அளவில் மாவுச்சத்து எடுக்கக்கூடாது. அதாவது நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோமோ அதுக்கேற்றாப்புல தான் நம்ம ஃபுட்டோட இன்டேக் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக மாவுச்சத்துக்கள், காலையில் தோசை, இட்லி, மதியம் சாப்பாடு, திருப்பி நைட்டு தோசை, இதில் சிறுதானியமும் அடங்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம உடல் உழைப்பு இல்லாமல் ஒரு சிஸ்டம் முன்னாடியே உட்காரவங்க தொடர்ந்து எடுக்கிறது பெரும் தவறு. ஸோ உணவு முறையில் அந்த இதை பண்ணும். அடுத்து மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னா, இரவு நேர உணவு ரொம்ப லேட்டாக எடுக்கக்கூடாது. முடிந்த அளவு 7 மணிக்குள்ளே எடுத்துடணும். இதையல்லாது என்ன அப்படின்னா, மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத இருக்கக்கூடாது. ஸோ ஸ்ட்ரெஸ்க்கு என்ன டெஃபினேஷன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு இவ்வளோ ஒரு 10 ஃபைலை நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா அது ஸ்ட்ரெஸ் கிடையாது. அந்த 10 ஃபைலும் நான் ஒர்க் அவுட் பண்ணி நான் சாதிக்கணும், எனக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணோம்னா அது ஸ்ட்ரெஸ் கிடையாது. ஆனால் எனக்கு இந்த வேலையை செய்ய பிடிக்கல, ஆனால் எனக்கு இன்கம் வேணும்னு நினச்சி உட்காடுறோம் பார்த்தீங்களா, அதாவது ஒரு செயல்லையோ ஒரு வாழ்க்கை முறையிலையோ ஈடுபாடு இல்லாமல் நம்ம ஈடுபட்டோம்னா அதுதான் ஸ்ட்ரெஸ். ஸோ அதை நம்ம தவிர்க்கணும். ஏன்னா அது நமக்கு இருந்தது அப்படின்னா இன்னமும் இந்த பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகி கொண்டு தான் போகும். ஸோ இந்த 4 விடயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும், நோய் அந்த லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படிங்கிறது நன்றாக வந்து குறையும். ஸோ பூண்டுங்கிறது ரொம்ப முக்கிய விஷயம். இது இல்லாமல் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், நெல்லிக்காய் போன்றவை, இதெல்லாம் என்னென்னா நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது நம்ம உடலில் செல்கள் டேமேஜ் ஆகிறத தடுக்கும். அந்த மாதிரியான உணவுகள் எடுத்தோம் அப்படின்னா லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதை தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் போன்றவற்றையும் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நன்றி.